ஆன்மீக சிறுகதை துருவன். ஆதாரம் ஸ்ரீமன் நாராயணீயம் 18வது தசகம். படக்கதை TM. Sundarraman. படம் பத்மவாசன். ஸ்வாயம்புவ மனுவின் குமாரன் உத்தானபாதன். அவருக்கு சுனீதி, சுருச்சி என்று இரு மனைவிகள். சுனீதியின் மகன் துருவன், சுருச்சியின் மகன் உத்தமன். அரசனுக்கு சுனீதியிடம் பாராமுகம், சுருச்சியிடமோ அடக்க முடியாத பற்று. ஒரு நாள் துருவன் ஓடி வந்து தந்தையின் மடியில் அமர முயற்சித்த போது அவனை பிடித்து தள்ளிவிட்டாள் மாற்றாந்தாயான சுருச்சி. கூறினாள், அரசரின் மடி மீது அமர நீ எனக்கு பிள்ளையாக பிறந்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் இல்லாத நீ இங்கிருந்து ஓடிவிடு என்று அதட்டலாக கூறினாள். அழுது கொண்டே துருவன் தனது தாயிடம் சென்று நடந்ததை கூறினான். அவனின் தாய் கூறினாள், மகனே, எனது துரதிர்ஷ்டம் உன்னையும் பாதித்துள்ளது. வருந்தாதே. மனிதர்களின் மடியில் அமர்வதில் என்ன பெருமை உள்ளது துருவா? நீ பகவானின் குழந்தை. அவரது மடியில் அமர முயற்சி செய். அவரை பார்க்க தவம் செய் என்று ஆசிர்வதித்தாள். தாயின் அறிவுரைப்படி 5 வயதான துருவன் அழுது கொண்டே வனம் சென்றான். அங்கே நாரதர் இடைமறித்து அவனுக்கு காட்சி தந்தார். துருவா, நில்லப்பா. தந்தையின் அன்பை விட மேலான அன்பு ஸ்ரீமன் நாராயணனிடம் கொள்ளும் அன்புதான். இந்த மந்திரத்தை பக்தியுடன் ஜபித்து வா. துருவன் நாரதரை வணங்கினான். சுவாமி, தன்யனானேன். அடியேன் எங்கு சென்று தவம் செய்வது? நாரதர் அருளினார், குழந்தாய், யமுனா நதி தீரத்தில் உள்ள மதுவனத்திற்கு சென்று தவம் செய். உனக்கு ஸ்ரீமன் நாராயணனின் பரிபூரணமான அருள் கிடைக்கும் என்று கூறி மறைந்தார். துருவன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து ஏகாக்கிர சிந்தையுடன் ஓம் நமோ நாராயணாய எனும் மந்திரத்தை ஜபித்து கொண்டு தவம் செய்தான். சில நாட்கள் கழித்து அரசன் உத்தானபாதன் தான் செய்துவிட்ட தவற்றிற்காக வருந்தினான். ஐயோ, என்ன ஒரு மூடத்தனமான காரியம் செய்துவிட்டேன். ஆவலுடன் வந்த என் குமாரனை கட்டி தழுவாமல் மனைவிக்கு பயந்து ஒரு கோழையாகிவிட்டேனே. குழந்தையின் மனம் என்ன பாடுபட்டதோ. அப்பொழுது அவர் முன் நாரதர் தோன்றினார். அரசர் நாரதரை வரவேற்று உபசரித்தார். வரவேண்டும் மகரிஷியே, வணங்குகிறேன். நாரதர் கூறினார், அரசே, உன் மகன் துருவன் மதுவனத்தில் தேவர்களும் அஞ்சும்படியான கடும் தவம் இயற்றுகிறான்.
அரசர் வியந்தார். என்ன, 5 வயது பாலகனா வனத்தில் தனியாக தவம் செய்கிறான்? என்ன கொடுமை! நான் இப்பொழுதே சென்று அவனை அழைத்து வருகிறேன் என்று புறப்பட்டார். நாரதர் இடைமறித்தார். அரசே, வருந்தாதே. துருவன் உனது மடியையும் விட மிக மேலான பதவியை அடைவான். அவன் பகவானால் ரட்சிக்கப்படுவதால் நீ கவலைப்படாதே. அரசன் தயங்கினான். இருந்தாலும் சின்னஞ்சிறு பாலகன், அவனால் கடும் தவத்தை தாங்க முடியுமா? நாரதர் கூறினார், நிச்சயமாக முடியும் அரசே. அவன் மிகுந்த ஈடுபாட்டுடன் தவம் செய்கிறான். துருவன் ஒரு மாதம் கனிகளை உண்டான். பிறகு ஒரு மாதம் கிழங்குகளை உண்டான். அதன் பிறகு வெறும் இலை சருகுகளை உண்டான். இறுதியில் காற்றை மட்டும் சுவாசித்து கடும் தவம் இயற்றினான். துருவனது தவத்தினால் பூவுலகு மட்டுமல்ல, தேவருலகும் தவித்தது. தேவர்கள் ஸ்ரீமன் நாராயணனிடம் சென்று முறையிட்டார்கள். பகவானே, துருவனின் தவம் எங்களை அக்னியாக எரிக்கிறது. தாங்கள் அவனுக்கு அருள் புரிய வேண்டும் சுவாமி. நாராயணர் கூறினார், வருந்தாதீர்கள் தேவர்களே. துருவன் எம்மை தனது இதயத்தில் சிறைப்படுத்திவிட்டான். யாம் சென்று அவனுக்கு அருள் புரியும் காலம் வந்துவிட்டது. ஆழ்ந்த தவத்தில் இருந்த துருவனுக்கு பகவான் ஸ்ரீ விஷ்ணு காட்சியளித்தார். துருவன் சிறுவனானதால் பகவானை துதிக்கக்கூட அவனுக்கு தெரியவில்லை. அதனால் பகவான் தமது பாஞ்சஜன்யம் என்ற சங்கினால் அவனது கன்னத்தை வருடினார். துருவன் ஞானம் பெற்று பகவானை துதித்தான். பகவான் கூறினார், குழந்தாய், ராஜ்யத்தை விரும்பி தவமியற்றினாய். ஆகையால் நீண்ட காலம் சகல சௌபாகியங்களுடன் ஆட்சியை நடத்தி வா. பிறகு அனைத்திற்கும் மேலானதும் நிலையானதுமான துருவ நட்சத்திரமாக உன் லோகத்தில் என்றென்றும் ஒளிர்வாய். துருவன் வேண்டினான், பகவானே, தங்களால் அனுகிரகிக்கப்பட்டேன். எனது தாய் தந்தையருக்கும் மோட்சமளித்து அருள் புரியுங்கள். பகவானும் அவ்வாறே அருளி மறைந்தார். துருவன் சந்தோஷமாக நாடு திரும்பினான். அரசன் உத்தானபாதன் உரிய காலத்தில் துருவனுக்கு பட்டம் கட்டிவிட்டு வானப்பிரஸ்தம் சென்றார். காட்டிற்கு வேட்டையாடச் சென்ற துருவனின் தம்பி உத்தமன் ஒரு யக்ஷனால் கொல்லப்பட்டான். அவனை தேடிச் சென்ற அவனது தாய் சுருச்சி காட்டுத் தீக்கு இரையானாள். இதை அறிந்த துருவன் யக்ஷர்களின் மீது போர் தொடுத்தான். பாட்டனார் மனு கூறியதால் போரை நிறுத்திய துருவனிடம் யக்ஷர் தலைவனான குபேரன் கூறினான், துருவா, போரை நிறுத்து, உனக்கு வேண்டும் வரம் அளிக்கிறேன். துருவன் வேண்டினான், யக்ஷர் தலைவனே, பகவானிடம் திடமான பக்தியை கொடுங்கள். பக்தி செய்வதில் எனக்கு சலிப்பே வரக்கூடாது. யக்ஷராஜன் கூறினான், நல்லது, அப்படியே ஆகுக.
துருவன் 36,000 ஆண்டுகள் அரசு புரிந்த பின் பகவானுக்கு மிக நெருங்கியவர்களான சுனந்தர் நந்தர்கள் திவ்ய விமானத்துடன் துருவனை வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்ல வந்தனர். துருவ மன்னர் கூறினார், ஐயனே, என் தாயையும் என்னுடன் அழைத்துச் செல்ல அனுமதி வேண்டுகிறேன். விஷ்ணு தூதர்கள் கூறினார்கள், மாமன்னரே, சற்று விமானத்தை பாருங்கள். தங்களது தாயார் முன்னரே அதில் அமர்ந்து உள்ளார். பகவானுக்கு தங்கள் உள்ள கிடக்கை தெரியாதா? துருவன் சந்தோஷப்பட்டார். ஆஹா, என்ன ஒரு பேறு பெற்றோம்! துருவன் இன்றும் துருவ நட்சத்திரமாக தனி லோகத்தில் விளங்குவதாக கூறப்படுகிறது.